அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விநாயகப் பெருமான் அருட்பாடல்கள் ரெட்டியபட்டி சுவாமிகள் அருளியது. ஐந்து கரத்தாய் அறுமுகர்க்கு நேர்மூத்தாய் முந்தி உதித்த முதல்வாயன் சிந்தை குடியிருந்தே காக்கும் கோமான் முனையான் அடிதொழுதேன் வந்தென்னையாள். நீயே துணையாகி நின்மலமாய் நிர்குணனாய் தாயாகி தந்தையாகி சர்க்குருவாய் செய்போர் கருதி எனையாண்ட கணபதியே அல்லால் வருவது யார் சொல்வாய் வழி. ஜென்மம் எடுத்ததொரு தீவினையோ யானறியேன் கன்மமோ யாதோ கலங்கிடுவேன் நன்மை பெற யார் சொல்வார் நன்னெறிகள் அப்பனே சார்வை தெரிந்திடவே சாற்று. உலகில் பெரியோராம் உத்தமரைக் காண நலமுள் தெரியாத நாயேன் கலைபலவும் உற்றுணர்ந்தார் வாசல் ஒரு காலும் சென்றறியா சிற்றறிவை நன்மை பெற சேர். ராசவிருட்சஞ்சீவமாயின் வேம்பு சத்தியதாய் ஆசையுடன் வந்தே அமைந்து வெகு நேசமுடன் புத்திரனைப் பெற்றார் இப்பூதலத்தில் எல்லோரும் முக்தி பெறவென்றே முதல். மதுராபுரி வடக்காய் வைகை நதி தென்பாற் சதுரார் ரயில் பாலம் தன்மேற்காய் எங்கும் கதித்தோங்கும் சென்னல் சூழ் கட்டிடத்தின் கீழ்பால் உதித்தாய் என் உள்ளத்துறை. வினையகற்றும் பெருமானே இவ்வேளை வந்து காத்தருள்வாய் விமலமூர்த்தி உனை அல்லால் வேறு துணை உண்டோ இவ்வுலகத்தில். மனமுழன்று சுழல்கின்றேன் மாய வலைக்குள் சிக்கி தினமும் யான் அலைவேனோ சகிக்க ஒண்ணா துணக்கபயம் செப்புவாயே. நாடுவோர்க்கெல்லாம் நாடியபடியே நல்வரம் கொடுக்கும் நல்லீசன் பாடுவோர் தமக்கு பாடுதற்கிசைந்த பதங்களை அளிக்கும் நற்பதத்தோன். ஆடுவோர் கூத்தை அறிகின்ற சீலன் அன்பர்தம் சிந்தையுள் புகுந்து கூடியே உறவாய் குணங்களை உரைக்கும் மெய்குருவே. சீலமிகு ஜெகதீசன் பெற்ற கண்ணே தேனே செந்தில் வேலவர்க்கு முன்பிறந்த சுமுகா ஞான வித்தகனே விண்ணோர்க்கும் மேலாய் உன்னை ஞானமுள்ளோர் தொழுதேத்தும் விதங்கள் யாவும் நாவினார் சொல்ல ஒண்ணாதருமையென்னோ கோலமத குஞ்சரமே சலங்கை கொஞ்ச கூத்தாடி எனையாள வருகுவாயே. அன்னை உமை மனமகிழ்ந்து பயின்ற பாலா அனைவருக்கும் முதல் பொருளே அன்பர் சீலா நன்னயமாய் நின்பால் வந்தடுத்தேனெந்தன் நாவினால் உனைப்பாட அருளி செய்தாய். பண்ணுதமிழுக்கரசே மெய்ஞானமூர்த்தி பலகலைகள் ஆராயும் பயன்கள் நல்கி இங்கிதத்தை என் சொல்வேன் எம்பிரானே. வா வா கணேசா வரம் தருவாய் கணேசா பாவால் உந்தன் நாவா எந்தன் நாவால் உனைப்பாட அருள் தேட வா வா கணேசா வரம் தருவாய் கணேசா. தொந்தி வயிறு குலுங்க துதிக்கை அசைந்தாட வா வா கணேசா வரம் தருவாய் கணேசா. நன்றி, வணக்கம்.